பவோரின் பேருமான உலக மக்கள் அறிவிக்காமல் அன்னைக்கம் தினமும் ஒரு தேர்ந்த உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் தீட்டி பொது திருப்புகள் வெற்றிவேல் முருகனுக்கு அருகரா அருணகிரிநாத சுவாமிக்கு அருகரா நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவனுக்கு அருகரா தீட்டில் தீட்டி முடியாது போற்புற கூட்டிக் காட்டி அருள் ஞான வித்தக பேற்றை தேற்றி அருளாலே மெத்தன கூட்டிக்காக்க நினைவாயே தத்தைவோ கோட்டி காட்டில் உறைவாளை சர்க்கரை தேத்து கீர்த்தி பெறுவோனே கைத்தல தீக்கு பார்த்து கற்பக தோப்பு காத்த பெருமாளே வித்தக பேற்றை தேற்றி அருளாலே மெத்தன நினைவாயே காக்க நினைவாயே தோப்பு காத்த வெற்றி வடிவேல் முருகனுக்கு அருகரா முருகா பாடல் எண் ஆயிரத்தி ஐம்பத்தி நாலு புத்தகத் தேட்டில் பொது பொதுத்திருப்புகள் புத்தகத்து ஏட்டில் ஈட்டி முடியாது புத்தகங்களிலும் ஏட்டிலும் எழுத முடியாத பொருளை பொற்புற கூட்டி காட்டி அருள் ஞான பொற்புற அழகுபுருந்த வித்து காட்டியும் அருள்மயமாம் ஞான வித்தகப் பேற்றை தேற்றி அருளாலே நன்மை பேற்றினை பாகியத்தை தேற்றி தேற்றுவித்து வைத்து உனது அருளால் மெத்தன கூட்டிக் காக்க நினைவாயே பக்குவமாக எனக்கு அதை கூட்டி வைத்தும் என்னை பாதுகாக்க நினைத்தருள வேண்டுகின்றேன் தத்தி புக்கோட்டி காட்டில் உறைவாளை கிளிகளை புக்கு ஓட்டி அவை தினைப்புனத்திலே இருக்கும் இடங்களிலே சென்று ஓட்டி ஆயால் ஓட்டி அந்த திணைக்காட்டில் இருந்தவளாம் வள்ளியை சர்க்கரி தேத்திக் கீர்த்திப் பெறுவோனே சர்க்கரித்து உபசரித்து ஏத்தி புகழ்ந்து கீர்த்தி பெறுவோனே பேரும் புகழும் பெற்றவனே கைத்தலத்து குப்பு ஆர்த்து நுழையாத கைத்தலத்து ஈ தும்பி வண்டுகளின் குப்பு ஆர்த்து ஒலி செய்து நுழைய முடியாத தோப்பு காத்த பெருமாளை கற்பக விருட்ச தோப்பு உள்ள பொன்னுலகத்தை காத்த பெருமாளை என்னை பாதுகாக்க நினைத்தருள வேண்டுகின்றேன் Saravana. ba da